வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ் மினி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி ஏழு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல பம்பரும் டாப்பும் இருக்குங்க சேரோடாத ஓடாத வண்டிங்க மிக தெளிவா இருக்குது இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க இருபத்தி எட்டு பிளேடு ரொட்டவேட்டர் பிளேடு பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது இது கூடவே பார்த்தீங்கன்னா ஏழு கொத்தும் சேல்ஸ்க்கு இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தாங்க இருக்குது இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபோர்ஸ் ஆர்ச்சர் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்